எல்லாம் வல்ல எம்பெருமான் கருப்பசாமியினுடைய அருள் கருணையை பெரிதாக கருதி ஒவ்வொரு வேளன் வெள்ளிக்கிழமைகளிலுமே அருள் அருள்வாக்கும் சாமியுடைய அருள் திரை நோக்கும் மக்களுடைய மனக்குறைகளை தீர்க்கிறது என்ற உண்மைகளை உணர்ந்து ஒவ்வொரு வேளன் வெள்ளிகளிலும் இங்கே கூடி வருகிற பக்தர்களுக்கும் ஏனைய நாட்களில் தன் நினைவுகளெல்லாம் கருப்பசாமியை இன்று நினைத்து கொண்டிருக்கிற இனிய உள்ளங்களுக்கும் யூடியூப் மூலமாக உலகமெல்லாம் பார்த்து நம் கர்ப்புசாமியுடைய புகழையும் பெருமையும் தன் ஆத்மாவிலே ஆனந்தமாக தாங்கி உள்மனதிலே தியானித்து கொண்டு தன்னுடைய எண்ணங்கள் நிறைவேற வேண்டும் என்று காத்திருக்கிற அனைத்து கோடி உள்ளங்களுக்கும் இறைவனுடைய திருவருள் கிடைத்து என்னாலும் நீங்களெல்லாம் உயர்வாக வாழ்ந்து இந்த பூரண வாழ்வை ஆனந்தமாக்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக உங்களுக்காக நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன் செல்வ மக்களே வாழ்க மனிதன் எப்பொழுதுமே பற்றுடையவன் தான் பற்று என்றாலே கடன் என்பது பொருள் தெரிந்து கொள்ள வேண்டும் பற்று என்றாலே கடன் ஏனென்றால் கடன் என்பது என்னைக்குனாலும் தீரக்கூடியது தான் அப்படி தானே ஒன்று தீரக்கூடியது அப்படி இல்லை என்றால் கடன் என்பது தீர வேண்டியது அப்போ மனிதன் பற்றுடையவன் என்றால் அந்த பற்று அழியக்கூடியது தான் அல்லது அழிக்கப்பட வேண்டியவை தான் இதுதான் அந்த உலகத்தினுடைய விஞ்ஞானம் ஆகையினால் பற்றி இருப்பவர்கள் ஞானியர்கள்னு சொல்லி பெருமைக்குரிய பெரியோர்கள் மகான்களெல்லாம் நமக்கு அற்புதமான வார்த்தைகளை இந்த உலகத்துக்கு எடுத்து கூறினார்கள் பாசி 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 அதை சுருக்கமாக சொன்னால் பாசம் அப்புடின்னு அர்த்தம் தண்ணீருக்கு மேலே பாச படந்துருக்கும் பார்த்துருக்கலாம் குளத்தில் பசுமையாக இருக்கும் பார்க்க பச்சையாக இருக்கும் இப்போ இவலிட்ட இலைகள் கூட கொட்டி மலர்களின் இலைகள் கூட தண்ணீர் மேலே கிடக்கும் அழகாக இருக்கிறது நினச்சி ஆட்டுக்குட்டி போய் கடிக்க போனால் தண்ணிக்குள்ளே விழுந்துடும் அதைத்தான் இளம் அறி குளம் அறியாது குளையத்தான் அறியும் குளத்தை அறியுமா அறியாது அதே பாசியை அப்படி கைகளால் நீக்கி விட்டு தலையிரை மூழ்கி விட்டால் கொளிஞ்சிடலாம் அப்படி குளிச்சு மேலே எரிஞ்சு சொன்னால் கொய் நேரம் கழித்து பார்த்தா மீண்டும் வந்து மூடிக்கிடும் அமைதி மிகவும் மன அமைதி வேண்டும் அப்போ இந்த பாசத்தை வந்து நீக்கிறதுக்கு மனிதன் நினச்சாலும் மீண்டும் மீண்டும் வந்து என்ன செய்யும் பற்றிக்கிடும் அந்த பாசம் மீண்டும் மீண்டும் வந்து பிடித்து கொண்டு தீர்க்க முடியாமல் தவித்து கொண்டு இருக்கிற நிலைக்கு பேர் பற்று அப்போ அந்த பற்றை எப்படி தீர்க்கிறது யாருக்கு என்ன கொடுக்க வேண்டுமோ அதை கொடுத்து விட்டால் அந்த பற்று கடை தீர்ந்துடும் பொருள்னா கொடுத்துடலாம் உள்ளத்தால் கொடுக்கக்கூடியது பாசம் பொருளால் கொடுக்கக்கூடியது பற்று இந்த பற்றை தீர்ப்பதற்காக மனிதன் எவ்வளவோ பாடுபடுகிறான் எவ்வளவோ வேதனைப்படுகிறான் எவ்வளவோ கடன்படுகிறான் மனிதனுடைய வாழ்க்கையில் மனோதத்துவ இயல்பாக நாம் சொல்லப்போனோம்னா தன்னிலை வாழ்வு சார்நிலை வாழ்வு என்று இரண்டு வாழ்வு இருக்கிறது தன்னிலை வாழ்வு நம்மை நாமே சரி செய்து கொள்வது நாமே நம்மை வாழ்வித்துக் கொள்வது நம்மை தன்னம்பிக்கையோடு தானே உழைத்து தன்னறிவால் முயன்று செல்வங்களையும் அதிசார தொழில்களையும் பெற்று சொந்த காலிலே உயர்த்தி நின்றேன் என்ற ஒரு வார்த்தையை உள்ளத்தில் சொல்லுகிற தன்மையில் தன்னுடைய அறிவால் தன்மனதால் இறை சக்தியால் உயர்ந்து கொள்கிற தன்மைக்குப் பெயர் தன்னிலை வாழ்வு என்பது பொருள் சார்நிலை வாழ்வு பிறரை சார்ந்து வாழ்வது அவருடைய உதவியில் நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன் அவருடைய கடமையில் நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன் அவருடைய எண்ணங்களில் நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன் இது சார்நிலை வாழ்வு இந்த தன்னிலை வாழ்வுக்கும் சார்நிலை வாழ்வுக்கும் உரிய நிலைமை என்ன எப்படி என்று கேட்டால் தன்னிலை வாழ்வு யார் இருந்தால் என்ன போனால் என்ன நாமே நினைத்தோம் நாமே வாழ்ந்தோம் நாமே உழைத்தோம் நாமே இருக்கிறோம் யாரும் யாருடைய உதவியவும் யாரை வைத்தும் இந்த உலகத்தில் வாழ்ந்து வாழவும் இல்லை வாழப்போவதும் இல்லை நாம் துயரமடைந்து இருக்கின்ற நேரத்திலெல்லாம் நம்மளை வந்து தூற்றியவர்களும் உண்டு எண்ணத்தால் உள்ளத்தில் புழுங்கி கொண்டவர்களும் உண்டு வாழ வேண்டும் என்று ஆதங்கம் செய்த சில பேர்களும் உண்டு அந்த சில பேர்களுடைய எண்ணங்களை மனதில் வைத்து நிம்மதியாக்கி கொண்டு இறைவன் தன் அறிவால் முயற்சி செய்து வாழ்ந்து கொண்டவன் ஒரு பொழுதும் இன்பத்துக்கும் துன்பத்துக்கும் பயப்பட போகிறதே இல்லை இன்பம் நாம் நாம் உழைத்தோம் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அதற்கு வெகுமானமாக இறைவன் கொண்டு வந்து பரிசை கொடுத்திருக்கிறான் இந்த செல்வத்தையும் இந்த அன்பையும் நாம் சுமந்து கொண்டு இருக்கிறோம் என்று நினைத்து தன்னை ஆறுதல் படுத்தி கொண்டு தன்னை நிறைவுபடுத்தி கொள்கிறான் தன்னிலை நிறைந்த ஒரு மனிதன் சார்நிலை நிறைந்த ஒரு மனிதன் எப்படி வாழுகிறார் என்றால் தன்னை சார்ந்தவனுடைய உள்ளத்தில் ஒரு சின்ன குறை ஏற்பட்ட உடனேயே நம்ம மேலே இருக்க அன்பு இல்லையே நம்ம மனது பாதிக்கிறதே நினைத்து உறங்கிறதுக்கு மனசு வராது சாப்பிட மனசு வராது இயங்குவதற்கு மனசு வராது ஏன் இவனுடைய உள்ளம் அவரை சார்ந்திருக்கு பிறரை சார்ந்திருக்கு அந்த சார்ந்து இருந்த நிலைகளுக்கு பெயர்தான் ஞானிகள் வைத்தது பற்று என்பது பொருள் அப்போ அந்த பற்று எப்படி சைக்காலஜா இடைஞ்சல் கொடுக்கு யார் மீது பற்று வைத்தோமோ அவர்களுடைய உள்ளத்தில் ஒரு குறை ஏற்பட்டால் பற்று வைத்தவன் உள்ளம் பாதிக்கிறது யார் மேலே நாம் வந்து இவர்தான் என்று நிலைப்படுத்தி இவர்களை பெரிதாக கருதிவிட்டோமே என்று நினைத்து அவர்கள் உள்ளத்திலே ஒரு வஞ்சகம் இருந்தால் அந்த அன்பு செலுத்தியவனுடைய மனம் பாதிக்கப்படுகிறது இப்படியெல்லாம் ஆக பாசம் வைப்பது பாசத்தை எடுப்பது அன்பு கொள்வது அதனால் வேதனைப்படுவது பற்று வைப்பது அதற்காக பரதவிப்பது இப்படிப்பட்ட உணர்வுகளெல்லாம் இப்படியே இந்த வாழ்க்கை முடிஞ்சு போயிடும் இப்படியே இந்த வாழ்க்கை முடிஞ்சு போயிடும் பகவானை என்றைக்கு சந்திக்கிறது இறைவனை பற்றி சிந்திக்கிறது என்னைக்கு அதுக்கு எங்கே நேரம் இருக்க போகுது நேரமே இருக்காது காசு பணம் தொட்டு பாட்டு காசு பணம் தொட்டு பணத்தை பெரிதாக நினைப்பவன் மனிதனை பெரிதாக கருதினான் என்றால் அவனுக்கு பணம் வந்து சேராது ஏன் பணத்தை பார்க்கும் பொழுது மனிதாபிமானத்தை பார்த்தோம்னா மூஞ்சை மாற்றி வைக்கணும் அதெல்லாம் நி பணம் தந்தாகணும் அப்படி போயிடும் மனிதாபிமானத்தை பார்த்தோம்னா இறக்கப்பட்டு பணத்தை விட்டுருவான் ஆக ஏதேனும் ஒன்றை மட்டும்தான் இந்த உலகத்தில் மனிதன் பெற்றுக்கிட முடியும் அப்படி தான் இந்த உலகத்தில் மனிதன் வாழ முடியும் என்ற ஒரு நிலையை தான் இந்த இயற்கை நமக்கு விதியாக கொடுத்துருக்கு அப்படி விதியாக கொடுத்த வாழ்க்கையை யாரால் நினைச்ச முடியலை ஒன்றும் செய்ய முடியலை வாழ வேண்டுமே என்று துளிக்கிறான் மனிதன் சந்தோஷம் வேணுமே என்று கஷ்டப்படுதான் மனிதன் சந்தோஷத்தை மட்டும் வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு யாருமே இல்லை அதை யாருமே கான்ட்ராக்ட் எடுக்க முடியாது துன்பம் வந்திருக்கு அதை நிலையாக வச்சுக்கிட்டு இருக்கவும் முடியாது முடியுமா யாருக்காது முடியவே முடியாது இந்த இரண்டரை கறந்தது தான் இந்த உலக வாழ்வு என்று நினைக்கிறான் துன்பத்திலிருந்து குதிக்க நினைப்பான் நல்லது நடக்கும் பொழுது ஏற்றுக்கொள்ளதுக்கு எளிதில் வாயை திறந்திருப்பான் ஆணு முதலையை முதலையை பற்றி தெரியுமா முதலை வந்து வாயை மூடவே செய்யாது இப்படி இருக்கும் இப்படி இருக்கும் ஏதோ யதார்த்தமாக ஒரு தவளை ஒரு பா ஒரு பாம்பு ஒரு மீன் அப்படி ஆய்ந்து கொண்டிருக்கலாம் அப்படி வாய் பக்கத்தை டபக்குன்னு முடிக்கணும் முதலை முதலையை போன்ற அபா ஆசை உடையவன் மனிதன் வாயை பிளந்துக்கிட்டே இருப்பான் எப்பண்டா வருது எதுடா வருது எப்படா அமுக்கிக்கிடுவோம் அப்படிங்கிற எண்ணத்தோடவே மனதை வச்சிருப்பான் சந்தோஷம் வந்து கோவக்குன்னு உள்ளே முடிஞ்சிருவான் ஆஹா வா திருச்சுடாப்பானு அதே மாதிரி துன்பம் வரும்பொழுது நீ ஏற்றுக்க பார்ப்போம் ஒருத்தன் ஏற்க மாட்டான் உண்மையா இல்லையா ஏற்கவே மாட்டான் இன்பத்தை எதிர்கொண்டு அந்த இதயம் படைத்த அந்த மனிதனால் துன்பத்தை ஏற்க முடியாது ஆனால் துன்பமும் இருந்து தான் வந்துச்சு இன்பமும் இவங்ககிட்ட இருந்து தான் வந்துச்சு நன்றும் தீதும் பிறர் தர வாராதென்று கணியன் பூங்குன்றனார் சொன்னது உண்டு கணியன் பூங்குன்றனார் ஒரு பேர் அறிஞர் தமிழ் அறிஞன் சொன்னார் நன்றும் தீதும் பிறர் தர வாராது எல்லாம் உன் இனத்தாலும் ஒன்று செயலாளருந்தாப்பா தோன்றி வந்துக்கிட்டு இருக்கு வேறு எங்கேருந்துமே வரல அப்போ துன்பத்தை தூர விரட்டணும்னு நினப்பான் அது இவன் விடணும்னு நினப்பான் இயற்கை விடாது இறை சக்தி விடாதே இந்த பிறவியில் இதை நீ அனுபவிச்சு தாண்டா ஆகணும் உக்காளி போகலாம்னு நினைக்கிறியா முடியாது அப்படிதான் அவன் தலையில் போட்டு அமுக்கும் இவன் வேண்டாம் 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 அப்படி இவன் நினப்பான் வேண்டாம்னு வாயால் சொல்லுடா வேண்டாம்னு வாயால் சொல்லு மனதால் சொல்லு ஆனால் அது ஓ மேலே தான் கிடைக்குங்கிறத மட்டும் மறந்துடாத மகனே அது உன்னை போட்டு அழுத்திக்கிட்டு இருக்குது அப்புடின்னு இயற்கை நமக்கு சவால் இருக்கும் புரியுதா இந்த சவாலிருந்து நீக்குவதற்கு தான் யார் தேவைப்படுதா குருமார்கள் தேவைப்படுதாங்க ஆன்மீகம் தேவைப்படுது அதுக்கு தான் பக்தி தேவைப்படுது இறைஞானம் தேவைப்படுது அவங்கள்டெல்லாம் வந்து நம்ம என்ன போய் நிற்பான் என்னையை தேடி வந்திருக்கான் ஒருத்தன் சுவாமி ஏழு வருஷமாக ஒருத்தையை காதலிக்கிறேன் இப்போ கல்யாணத்துக்கு சம்பாதிக்க மாட்டேங்குது அப்படின்னு அப்படியே அப்படியாப்பா ஏழு வருத்தமா வாழ்ந்தது போதும்னு நீ முடிவு எடுத்துக்க வேண்டியதானடா அது எப்படி தாமி ஏழு வருத்தம் பழகிட்டோம்லாம் அதனால் முடியாது சரி இன்னும் ஏழு வருத்தம் வாழ்ந்த பிறகு உனக்கும் அவ்வளோக்கும் பிரச்சனை வந்து போய்டான் என்னடா செய்வேன் அது அந்த நேரம் பார்த்துக்கலாம் ஏன் அதை இந்த நேரமே பார்க்கற வேண்டியதானடா ஏற்றுக்கிட மாட்டான் ஏன் உணர்ச்சி பற்று பற்றில் மூணு பற்று இருக்கு மனப்பற்று அறிவு பற்று உணர்ச்சி பற்று இந்த உணர்ச்சி பற்றில வந்து மூன்று விதம் இருக்கு உணர்ச்சி பற்றிலே என்ன உணர்ச்சி இறக்க உணர்ச்சி பற்று ஒன்று பாச உணர்ச்சி பற்று இரண்டு காம உணர்ச்சி பற்று மூன்று இந்த பற்றுக்குள்ளே மூணு பற்று இருக்கு இதில் இறக்க உணர்ச்சி பற்றிலிருந்து மனிதன் எப்போ வேணாலும் வெளியேறிடுவான் இவன் மேலே நம்ம இதுக்கு இறக்கப்படும் பேஸ் போனா எஸ்கேப் ஆயிடுவான் புரியுதா பாச உணர்ச்சி பற்று இவ்வளோ நானும் நான் வச்சு பார்த்தோம் இவன் செட் ஆகலை ஓகே மேன் வெளியேறு காம உணர்ச்சி பற்று கொஞ்சம் லேட்டாகும் கொஞ்சம் லேட்டாகும் அவ்வளோதான் விஷயம் அதுவும் வெளியே போயிடும் ஆனால் அது லேட்டாகும் அது லேட்டாகி வெளியே போகிறது வரை உள்ள கிடந்து தவிக்கும் அடாடா அடாடா பெயிட்டாட பெய்ட்டாட பெயிட்டாட இவன் ஒரு பக்கம் சொல்லுவான் அவா ஒரு பக்கம் சொல்லுவான் இந்த ரெண்டு பற்றுக்கும் ஒருத்தன் விடை கிடைக்காம கிடந்து தவிச்சுக்கிட்டு இருப்பான் அவன்தான் மனிதன் படம் இல்லை அவன்தான் மனிதன் ஒரு படம் இருக்குது தெரியுமா பெரிய ஒரு உண்மை அந் நான் சொல்றது தப்பாக நினைக்காதீங்க அவன்தான் மனிதன் படம் பாருங்க ஐயா சிவாஜி கணேசன் அவர்கள் எவ்வளோ வேதனைப்படுகிறாருங்கிறத அந்த படத்தை நீங்கள் பாருங்கள் பத்து நாட்கள் உங்களால் அந்த படத்தை மறக்கவே முடியாது அந்த படத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு காட்சி கதை விதும்பல் அந்த உணர்வுகள் எப்படிப்பட்டது அப்படிங்கிறதெல்லாம் வச்சு அந்த படத்தை எடுத்திருக்கிறாங்க புரியுதா அந்த ஏன் இவன் தாண்டா மனுஷன் இப்படி தாண்டா இருப்பான் அப்படிங்கிற பற்றை உணர்த்துவதற்காக தான் அந்த படம் வந்துச்சு ஆனால் நம்ம ஞானிகளுடைய சர்க்கத்திலையும் இந்த பற்றை நீ தீர்ப்பது எப்படி அப்படின்னு எவ்வளவோ பார்த்தாங்க எத்தனையோ வேர்கள் முயற்சி பண்ணி பார்த்தாங்க எல்லா ஞானிகளும் முயற்சி பண்ணி பார்த்தான் பங்கிட்டு கொள்ளு பற்று தீர்ந்துடும் எப்படி பங்கிடுவது ஒருத்தர் மேலே வச்ச பற்றை எப்படி சாமி பங்கிடுவது அப்படியாடா பல பேர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்ற ஒரு லட்சியத்தை உன் மனதில் ஏற்றுக்கொள் அப்படி மனதில் ஏற்றுக்கொள்ளும் பொழுது எல்லார் மேலேயும் உனக்கு அன்பு வந்துடும் எல்லார் மேலேயும் பாசம் வந்துடும் அப்போ நீ ஒருத்தர் மீது மட்டும் செலுத்தப்பட்ட அந்த அன்புலேருந்து நீ என்ன செய்வே விடுதலை ஆயிடுவேன் அது பகிர்ந்தளிக்கப்பட்டவன அந்த அழுத்தம் உனக்கு வந்து பாதிப்பிலிருந்து வெளியாக்கிடும் ஆகிறால் இதை நீ வந்து ஒரு வகையில் கடைப்பிடிச்சி பாருன்னு சொல்லி தான் மக்கள் தொண்டு மகேசன் தொண்டு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சுவாமி விவேகானந்தர் அவர்கள் உலக மக்களுக்கு சொல்லி இந்த உலகத்துக்கே சேவை செய்ய சொன்னார் அப்படி மக்கள் மேலே அனுபவிக்க அனுபவிக்க அப்படி ஒவ்வொருத்தரையாக சரி பண்ணணும் சரி பண்ணணும் சரி பண்ணணும் காலம் ஓடிடும் அதில் மனசெல்லாம் மரமரத்து போயிடும் எல்லாம் செஞ்சோம் எல்லாரையும் பார்த்தோம் எல்லாருக்கும் சேவை செஞ்சோம் நம்ம மனத்தில் இருந்த அறைகள்லாம் தீர்ந்து போச்சு எல்லாம் மாறி போச்சு ஆமாம் துயரம் திந்தாச்சு வேதனை தீர்ந்தாச்சு இதுக்கு அங்கிட்டு இந்த உள்ள யாருக்காக வாழுதுன்னு கேட்பான் அப்பொழுது தான் தெரியும் உள்ளுக்குள்ளே ஒரு ஆற்றல் அந்த ஆற்றல் தான் ஆத்மா அந்த ஆத்மா தான் நம்மளை இவ்வளோ நாள் இயங்கியிருக்கு அதை நாம் காண்பது எப்படி அதை நம்ம இஷ்டத்துக்கு இயக்குவது எப்படி அது நம்மளை இயக்குகிறதா அல்லது நாம் அதை இயக்குவதா என்ற ஒரு நிலைக்கு வரும்பொழுது அவன் ஆன்மீக தத்துவத்துக்குள்ளேயே வாரான் இவ்வளோ நிலைகள் அதுக்குள்ளே இருக்குது இந்த மனசு இந்த மனசு துயரப்படுகிற பொழுது அதையே நினச்சிக்கிட்டே இருந்தா இருந்தால் துயரமாக தோண்டி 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 வந்துக்கிட்டே இருக்கும் மனதினுடைய இயல்பு அதே மனத்தை மாற்றிட்டு ஆசை ஒரு பொருள் மீது ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தோம்னா அந்த மனத்தையே செஞ்சோம்னா அந்த ஆசையை விரிவாக்குவது எப்படி அப்படி சொல்லி அது விஷயமாக வந்து தோண்டிக்கிட்டே இருக்கும் சந்தேகம் உள்ளத்துக்களை வந்து அந்த சந்தேகத்தை பற்றியே சிந்தனை பண்ணிட்டு இருந்தால் இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு சும்மா கோடி கோடியாக சந்தேகம் வந்துக்கிட்டு இருக்கும் இந்த மனது வந்து களிமண் மாதிரி களிமண் மாதிரி பிள்ளையார பிடிச்சா பிள்ளையார் உருண்டையாக பிடிச்சா உருண்டை அப்பளமாக பிடிச்சா அப்பளம் இதுக்கு ஒரு குறிப்பிட்ட வடிவம் கிடையாது அந்த வடிவத்தை கொடுக்க பயன்படுத்துவது தான் ஆத்மா அடுத்து அறிவு இந்த ரெண்டும் தான் அதை நெறிப்படுத்த முடியும் அதை நெறிப்படுத்த முடியாமல் கிடந்த தாகத்துக்கு தடுத்து கொண்டு இருப்பது தான் பற்று ஒன்றன் மீது பற்றை வைத்து அதன் மீது பிரித்தெடுக்க முடியாமல் கிடந்த தவித்துக்கிட்டு இருக்கும் அது இந்த மனிதனுடைய உடலுக்குள்ளேயே இருக்குது மனிதனுடைய சரீரத்துக்குள்ளேயே இருக்காது பாவைக்காவை சாப்பிட்டோன்னா கசப்பு பாவைக்காய் கசந்துச்சா அது இந்த கசப்புங்கிற உணர்ச்சி நம்ம உடம்புக்குள்ளேருந்து வந்துச்சான்னு யாராவது சிந்திச்சு பார்த்தீங்களா ஆப்பிளை சாப்பிட்டா இனிப்பு ஆப்பிள் பழத்து மூலமாக இனிப்பு வந்துச்சா அல்லது இந்த உடலுக்குள்ளேருந்து இனிப்புங்கிற ஒரு உணர்ச்சி வந்துச்சா என்னமா சிந்திச்சிங்களா இப்படி நீங்கள் ஒவ்வொரு பொருளையுமே நீங்கள் பொழுது நமக்கு சுவை தெரியுத பொருள் மூலமாக வந்துச்சா அல்லது அந்த பொருளை உணர்ந்து பார்க்கக்கூடிய இந்த சுவை என்னும் ஒரு உணர்வு உள்ளுக்குள்ளேயே இருக்கா அப்படி என்பதை பார்த்தால் நம்முடைய உடலுக்குள்ள ஆறு வகையான சுவை சக்திகள் நம்முடைய சரீரத்துக்குள்ளே இருக்குது ஒன்றுமே சாப்பிடாட்டும் வாய் சில பேருக்கு கசக்கும் அன்றைக்கி பாவைக்காய் வந்துச்சா வரல ஒன்றுமே சாப்பிடாட்டும் திடீர்னு தொண்டைக்குள்ளேயே இனிக்கும் ஆப்பிள் பழம் வந்துச்சா இல்லை அல்வா வந்துச்சா வரலை எதுவுமே சாப்பிடாம திடீர்னு புளிச்சு ஏப்பமாக வரும் புளியவாக கரைச்சி குடித்தோம் வரலை அப்போ இது எப்படி வந்துச்சு ஒரு பொருள் கொள்ளாமல் உடலுக்குள்ளேயே இந்த சுவை வந்ததே இந்த சுவை எப்படி வந்தது என்பதை ஆய்ந்தால் அதுக்கு பேர் மெய்ஞான தத்துவம் அந்த மெய்ஞான தத்துவத்தின்படி உள்ளுக்கு அப்படி உள்ளுக்கு போய் பாருங்கள் உள்ளுக்கு போன உடனே ஞானிகள்லாம் என்னெஞ்சாங்கன்னு சொன்னால் சுவை கலட்டல் ஏழு சட்டையை கலத்தணும்னு சொல்லுவான் ஏழு சட்டை மனிதருக்கு எங்கேயா இருக்கும் ஒரு சட்டை தான் அளவெடுத்து தச்சு போட்டுக்கிட்டு இருக்கோம் ஏழு சட்டையை கலத்துறது எப்படின்னா அவன் ஒரு பிறவியை ஒரு சட்டையாக எடுத்துக்கிட்டான் ஏழு பிறவி உண்டுன்னு சொல்லி என்றோ ஒரு நாள் ஒரு ஞானி சொன்ன ஒரு வார்த்தையை மனதில் வைத்து கொண்டு அதை ஒரு தத்துவமாக்கி ஏழு சட்டையும் கலத்துப்பா அப்படின்னு சொல்லிவிட்டு நான் சரி ஓகே அதை பற்றி நம்ம ஆராய்ச்சி பண்ணதுக்கு விரும்புகிறேன் யாரோ ஒரு ஞானி அதை சொல்லியிருக்கிறார் ஏழு பிறவி இருக்குன்னு சொல்லி ஆனால் அதை பற்றி அறவேரியார் சொல்லுவார் ஏழு கடல் மணலை அளவிடின் அதிகம் என்ற திடர் பிறவி அவதாரம் ஏழு கடல் மணலை அளவிட்டு பார்த்தாலும் நான் எடுத்த பிறவிக்கு அளவே கிடையாது முருகா அப்புடின்னு சொல்கிறார் அப்போ பிறவிக்கு தான் அளவு இல்லையா அதுக்கு அடுத்த சொல்கிறார் எண்ணிலே நினைந்து எடுக்கின்ற உணர்வு எடுத்ததொரோரோ அவதாரம் என் எண்ணத்தில் தோன்றும் போது நான் என்ன கேரக்டராக வரணும் அதெல்லாம் எனக்கு அவதாரம் அடுத்த வார்த்தை மா ஒரு ஒரு ஆம்பளை இருக்கான் புருஷனுக்கு பொண்டாட்டிக்கு அவன் புருஷன் என்ன அவனை பற்ற தாய்க்கு அவன் மகன் தாப்பனுக்கு மகன் அண்ணனுக்கு தம்பி தம்பிக்கு அண்ணன் பிள்ளைக்கு தாப்பேன் பேரனுக்கு தாத்தா நபர் ஒன்று தான் இந்த உறவு முறைகளால் அவன் பல வடிவத்தில் அவன் வழங்கப்படுகிறான் அதை மாதிரி இந்த எண்ணங்களால் இந்த ஒரு உருவம் எத்தனையோ நடைமுறை ஒழுக்கத்தை கொண்டு நடைமுறை மனிதனாக வளர்ச்சி அடைந்தான் கேரக்டர் நடைமுறை ஒழுக்கங்கள் அதான் எழுகடல் எழுகடல் மனதை அளவிடின் அதிகம் எனதிடர் பிறவி அவதாரம் என்று அருணகிரியார் சொல்லும் எண்ணங்களால் பிறந்ததையும் சொல்லுதாரு சரீரத்தால் பிறந்ததையும் சொல்லுதார் இப்படி சொல்லுகிற பொழுது ஞானத்தை பற்றி உள்ள உணர்ந்து பார்க்கும் பொழுது உள்ளே இருக்கக்கூடிய ஆறு சுவைகளையும் கலட்டப்பட வேண்டும் ஆறு சுவைகளையும் கலட்டப்படணும் எப்படி முடியும் மனதையும் அறிவதையும் ஓர் நிலையிலே கொண்டு சக்தியை உணர்ந்து மெய்ஞான சுடரை தழுவுகிற பொழுது உடம்பில் இருக்கக்கூடிய ஆறு சுவைகளும் அப்படியே நீங்கிடும் உள்ளுக்குள்ளேயே நீங்கிரும் ஆறு சுவைகளும் நீங்கிய பிறகு நீ ஆப்பிள் பழத்தை சாப்பிட்டாலும் மண் மாதிரி தான் இருக்கும் பாவைக்காயை சாப்பிட்டாலும் மண் மாதிரி தான் இருக்கும் பாலை குடித்தாலும் தண்ணி மாதிரி தான் இருக்கும் மோரை குடித்தாலும் அப்படி தான் இருக்கும் ஓடும் செம்பன்னும் ஒக்கவே நோக்குவார் ஓடும் ஒன்றா தான் தெரியும் தங்க தகடும் ஒன்றா தான் தெரியும் ஏன் உள்ளத்துக்குள்ளே இருந்த அந்த அந்த சுவை பத்து உணர்வு நம்முடைய உணர்ச்சி பீடத்தை விட்டு நீங்கிடுது மனதை விட்டு மனக்கடலை விட்டு நீங்கிடுது அது எல்லாம் ஆத்மாவோட ஒருங்கிணைஞ்சிடுது ஆக சுவையும் தெரியலை சுகமும் தெரியலை இதுக்கு பேர் தான் உள்பற்று இந்த உள்பற்றை கடந்து விட்டால் ஞான நிலை தோன்றுகிறது உள்பற்றை கடந்து போவதற்கு முறை வெளிப்பற்றெல்லாம் துறக்கணும் எப்படி துறக்க முடியும் பாசக்கொடியை அறுத்த பின்புதான் கூத்தன் வருவான் என்று சொன்னான் கூத்தன்னா யார் யவன் எப்போ வருவாராம் புள்ள பொண்டாட்டி பேரன் பேத்தி அண்ணன் தொம்பி அக்கா தொங்க எல்லாரும் இருப்பாக எதிர்பாராமல் திடீர்னு பிள்ளைகள் பக உற்றார் உறவினர்கள் பக எல்லா பாசமும் அருந்துடும் இனி யாருக்காக காத்திருக்கேன் வாசக்கொடி அறந்துவிட்டால் அன்னைக்கு தனி மனிதன் ஆயிடுவான் இனி இவனுக்காக அழுவதற்கு நாதி இல்லை சாவித்திரியை மாதிரி எமலோகத்துக்கு வந்து என் புருதன் உயிரை கொடுன்னு சொல்லதுக்கு பொண்டாட்டி இல்லை இனி யாரும் இவனுக்காக பற்று வைத்து கண்ணீர் வடிக்கப் போவதில்லை ஆக இவன் தனியே இருக்கிறான் யாருக்காகவும் இறக்கப்பட்டு இவனை விட்டு வைக்கணுங்கிற அவசியம் இல்லைடா அப்புறம் நினைச்சு லேசாக வந்து கயத்தை வச்சுட்டு ஓகே விட்டு போயிடுவோம் விதி இயல்பின் விதி இயற்கையின் சர்க்கம் இப்படி தான் ஒவ்வொரு மனித வாழ்க்கையிலையும் நடக்கு நீங்கள் அதெல்லாம் புரிய மாட்டீங்க நமக்கு வந்து அது வந்து சாதாரணமாக தெரியும் எல்லா மனிதனுடைய வாழ்க்கைக்குள்ளேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்று வாழ்ந்து வாழ்ந்து முடித்தாச்சியா போதும் அப்புடின்னு மனுஷன் ஒரு முடிவுக்கு வருவான் அப்படின்லாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கு பிள்ளை கூட்டி பேரம் பேத்தி எல்லோரும் கிடந்த எழுதுபட்டு கிடக்கு ஆண்டவா சீக்கிரம் எடுக்க மாட்டானா இப்படி கும்பிடுவாங்க இதுதான் இந்த உலகம் ஆக எல்லா பற்றும் தீரக்கூடியது இல்லைன்னா தீர்க்க வேண்டியது எல்லா பாதமும் நம்மை விட்டு அகல வேண்டியது இல்லை என்றால் அகற்றப்பட வேண்டியது ஒரே ஒரு பாதம் மட்டும்தான் இந்த உலகத்திலேயே நித்தியம் அதுதான் இறைஞானம் இறைவன் மீது கொண்ட பாற்று ஆண்டவன் மீது கொண்டுள்ள பாற்று பக்தி அந்த ஒன்று தான் அந்த உலகத்தில் உண்மையானது நிலையானது நம்ம ஆத்மாவில் அப்படி ரெக்கார்டிங்காக இருந்துக்கிட்டே இருக்கும் அந்த பதிவில் இருந்து நான் வெளியேறவே முடியாது ஆகையினால்தான் பெரியோர்கள் சொன்னாங்க மனித பற்று மனித பாசம் இவைகளெல்லாம் ஒரு மாயை மாயை அர்த்தம் நிலையில்லாததுப்பா ஆனால் நிலைக்கிறது ஆண்டவன் மீது வைக்கின்ற பற்று ஆண்டவன் மீது நீ பற்றையும் உன் உள்ளத்தையும் உன்னுடைய உணர்வுகளையும் நீ அவனுக்கு செலுத்திவிட்டு இந்த உலகத்தில் யாருக்காக வேணாலும் தொண்டு செய் யாருக்கு வேணாலும் உதவி செய் யார் மேலே வேணாலும் அன்பா எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைப்பா அண்டு பகவான் உன்னை நல்ல ஆனந்தமாக வச்சுருப்பான் அதான் வெளிப்பற்று தீர வேண்டியது ஞானப்பற்று வளர வேண்டியது இந்த இரண்டுக்கும் இடையில் அலமோதிக்கிட்டு இருப்பது தான் பேர் மனசு அந்த அலைப்பாயக்கூடிய மனதை நிலையாக ஆக்கி தூய்மை நிலைக்கு கொண்டு வந்து தெளிவான நிலைகளில் வைத்து மாசிலாத மனமாக வைத்துவிட்டால் ஈசன் அந்த மனதுக்குள்ளே குடியேறிவிடுவான் மாசிலாத மனமே ஈசன் கோயிலென்று உணர்வோம் வாழ்க வணக்கம்